ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. நேற்றைய உரையில் தோடகாஷ்டகம் அருளிய தோடகாச்சாரியார் பற்றிய நிகழ்வுகளை பார்த்தோம். சங்கரர் அந்த தோடகாச்சாரியாருக்கு எவ்வாறு அருள் புரிந்தார் என்ற செய்தியெல்லாம் பார்த்து நாம் வியந்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். அழகிய துங்கபத்ரா நதிக்கரையில் அமைந்த சிங்ககிரியில் ஆதிசங்கரர் அரிய பணிகள் பல செய்ய விரும்பினார். பிரம்மசூத்திரத்துக்கு அவர் எழுதிய பாஷ்யத்திற்கு விருத்தியுரை செய்ய வேண்டும் என்று சுரேஸ்வராச்சாரியார் விரும்பினார். பூர்வாசிரமத்தில் ஒரு இல்லறத்தராக மண்டனமிஸ்ரர் என்ற பெயரில் வாழ்ந்த அவர் விருத்தியுரை எழுதுவதை மற்ற சீடர்கள் எல்லாம் விரும்பவில்லை. எல்லாம் ஒன்று என்று கூறி பேதங்களை வெல்வதற்கு வழிகாட்டிய சங்கரரின் சீடர்களில் எத்தனை பேதங்கள் பாருங்கள். அது மட்டுமல்லாமல் சுரேஸ்வரரை மற்ற சீடர்கள் முழுமையாக ஏற்கவில்லை. அதனால் மனம் நொந்த சங்கரர் தமது பாஷ்யத்திற்கு விருத்தியுரை தேவையில்லை என்ற முடிவுக்கு வந்தார். ஆனால் பத்மபாதர் விருத்தியுரை எழுதினார். பத்மபாதர் விருத்தியுரையின் முன்பகுதியை தம் குருநாதரிடம் படித்து காட்டினார். அவர் புன்முறுவல் பூத்தார், வேறொன்றும் சொல்லவில்லை. அந்த புன்முறுவலுக்குரிய காரணம் அப்போது அவருக்கு விளங்கவில்லை. அவர் தான் எழுதிய விருத்தியுரையோடு ராமேஸ்வரத்துக்கு தலையாத்திரை புறப்பட்டார். அவர் வழியில் திருவானைக்காவல் இருந்த தம் பூர்வாசிரமம் தாய்மாமன் வீட்டில் தங்கினார். அங்குதான் வந்தது ஆபத்து அந்த விருத்தியுரைக்கு. பத்மபாதரின் தாய்மாமனோ கர்ம மார்க்கத்தில் அபிமானம் கூடியவர். பத்மபாதர் எழுதிய விருத்தியுரையில் கர்ம மார்க்கம் மறுக்கப்பட்டிருப்பது கண்டு மனம் கொதித்தார் அவர். ஆனாலும் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அந்த நூல் தம்மை வெகுவாக கவர்ந்துள்ளதாகவும் படிக்க விரும்புவதாகவும் யாத்திரை முடித்து திரும்பி வரும்போது கொடுத்து விடுவதாகவும் சொன்னார். அவர் கூற்றை உண்மையென நம்பி அந்த நூலை அவரிடம் ஒப்படைத்து விட்டு சென்றார் பத்மபாதர். அந்த நூலை மட்டும் எரித்தால் சந்தேகம் கொள்வார்கள் என்று எண்ணி அந்த பரந்த மனப்பான்மையுடைய அந்த மகானுபாவர் வீட்டுக்கே தீயை வைத்து விட்டார். மூட்டை பூச்சிக்காக வீட்டை கொளுத்துவதா என்ற பழமொழி நம் நாட்டில் இருக்கின்றது. அந்த பழமொழியை இந்த குறுகிய மனப்பான்மையுடைய பேர்வழி உண்மையாக்கிவிட்டார். அது மட்டுமல்லாது அந்த உரையை மறந்து போகும்படி அபிசார ஹோமமும் செய்து விட்டார். அபிசார ஹோமம் என்பது மந்திர யாகங்களில் பிறரை கொல்லுதல் போன்ற தீங்கினை செய்வதற்குரிய யாகமாகும். மாரண யாகம் என இதனை சொல்வார்கள். அந்த மனிதனின் அறிவுதான் என்ன? எப்பேற்பட்ட கொடூரமான மனிதன் அவர். தலையாத்திரை செய்து திரும்பிய பத்மபாதருக்கு சாம்பல் தான் கிடைத்தது. பெரிதும் துயரக்கடலில் மூழ்கினார் அவர். அப்போதுதான் பத்மபாதருக்கு தான் விருத்தியுரையின் உட்பகுதியை படித்து காட்டிய போது தன் குருநாதர் அர்த்தபுஷ்டியோடு புன்முறுவல் செய்தற்குரிய காரணம் புரிந்தது.
உரையும் நினைவில் இல்லை. ஏமாற்றத்துடன் சிங்கேரிக்கு வந்தார். நடந்தது எல்லாம் தன் குருநாதரிடம் கூறினார். உன் வியாக்கியானத்தில் முதல் அத்தியாயத்தின் 4 பாகங்களையும் இரண்டாம் அத்தியாயத்தில் முதல் பாகத்தையும் நீ எனக்கு படித்து காட்டினாய் அல்லவா? அதை மட்டும் என் நினைவிலிருந்து சொல்கின்றேன், எழுதிக்கொள் என்றார் ஜெகத்குரு. 12 ஆண்டுகள் பிரம்மச்சாரியம் காத்தவர்களுக்கு மேதை நாடி என்பதாக ஒன்று உண்டாகும் என்றும் அவர்களுக்கு எதுவும் நினைவிலிருந்து அழியாது என்றும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்கின்றார். இதன் மூலம் ஆதிசங்கரரின் பிரம்மச்சரிய தூய்மை ஒப்புயர்வற்றது, தன்னிரகற்றது என்று சொல்ல வேண்டுமா? அப்பேற்பட்ட ஞாபக சக்தி கொண்டிருந்தார் அவர். அதனால்தான் அவருடைய நினைவாற்றல் மிகவும் மிகுதியாக இருந்தது. இப்பொழுதுமே காயத்ரி மந்திரத்தை ஜபிப்பவர்கள், ஸ்ரத்தையோடு ஜபிப்பவர்கள் நல்ல நினைவாற்றலை பெறுவார்கள் என்பது ஒரு பரவலாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உண்மையும் கூட. ஆச்சாரியார் பகர்ந்த பிரம்மசூத்திர பாஷ்ய வியாக்கியான பகுதி மூல நூலின் முதல் 5 பாகங்களை விளக்கியதால் பஞ்சபாதிகா என பெயர் பெற்றது. அது பகவத்பாதரின் நூலுக்கு பத்மபாதரின் பஞ்சபாதிகா அருமையான ஒரு விளக்கம். தற்போது அதிலும் ஒரு பாகம்தான் கிடைக்கின்றது. தொடர்ந்து சங்கரரின் இந்த அற்புத நிகழ்வுகளை எல்லாம் நாளை உரையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர, ஜெய ஜெய சங்கர ஹர.